லைவ் அப்டேட்டு இந்த படத்தை பாருங்கள். விஷாலும் விஷாலோட காதலி நேகாவும் Soundharya வந்து தனியாக கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ வந்து இவன் என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி பாய்ஸ் டீமில் இருக்கும்போது Soundharya நீ பண்ணுறதெல்லாம் வந்து ஆர்டிஃபிஷியலாக இருக்கும், நீ பண்ணுறதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னவன் அடுத்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, Soundharya வந்து ரஞ்சித் சார் ஏன் இப்படி இருக்காருன்னு சொன்னாங்களா, அந்த மாதிரி தான் நானும் நினச்சேன் அப்படின்னு இவன் வந்து எவ்வளோ தூரம் Soundharya பற்றி தப்பாக பேசினான். ஒரு பெண்ணை வந்து கேட்டாசர் பண்ணிட்டு அவங்க வந்து யதார்த்தமாக ரஞ்சித் சாரை பற்றி சொன்னதும் ரெண்டும் ஒன்றா இருந்து பண்ணிட்டு சொல்கிறான். அப்புறம் வந்து சொல்கிறேன், இந்த மாதிரி உட்காந்துட்டு முத்து வந்து பீம்பேக்கில் உட்காந்துருந்தான், அப்போ வந்து நீ முத்து இப்படி வந்து கட்டி பிடிக்க போனால் அது வந்து எனக்கு பார்க்குறதுக்கு வந்து தப்பாக இருந்துச்சு அப்படிங்கிறான். அப்படி சொல்லிட்டு திருப்பி வந்து சொல்கிறான். உடனே அவங்களுக்கு புரியல இவன் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறது, சவுண்டு சுத்தமாக புரியல, என்ன இவன் என்ன சொல்லிருக்கான் அப்படின்னு புரியல. அதுக்கப்புறம் வந்து இந்த லைன் இருந்துச்சு, அதில் வந்து கால் வச்சு நீ ஏதோ ஒன்று சொன்ன, அது வந்து எனக்கு தப்பாக இருந்துச்சு, பேடாக இருக்குது அப்படிங்கிறான். என்னடா சொல்கிற எனக்கு புரியலடா அப்படிங்கிற மாதிரி Soundharya கேட்குறாங்க. உடனே நேகா வந்து ஆமாம் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னோடனே இவங்க பார்க்குறாங்க, என்னன்னே உங்களுக்கு வந்து புரியலை. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி சார் கூட சொன்னார்ல, நீங்கள் எல்லாம் வந்து ஒரே ஃபீல்டில் தான் இருக்கீங்க, டீ கடையில் உட்காந்து பேசுகிற மாதிரி பேசுகிறீங்கள, உங்கள் மனசுக்குள்ளே வந்து மன்னிப்பு கேளுங்க அப்படின்னார்ல, அந்த விஷயந்தான் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். சவுண்டுக்கு வந்து என்ன சொல்கிறானே புரியலை. அதுக்கப்புறம் நான் கூட வந்து ஒன்று மன்னிப்பு கேட்டல அப்படின்னு சொல்லி அவன் வந்து சொல்லிருக்கான். ஆமாம் நான் உடனே அப்பயே மன்னிச்சிட்டேனே அப்படிங்கிற மாதிரி வந்து Soundharya சொன்னாங்க. அதுக்கு வந்து இவன் சொல்கிறான், இல்லை அது நீ சொல்லி இந்த விஷயத்துக்கு தான் மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி நேகா வந்து சொன்னான், அதனால தான் மன்னிப்பு கேட்கணுன்னே Soundharya வந்து அவங்களுக்கு என்ன விஷயம்னே தெரில, இவன் ஏதோ வந்து நம்மளை பற்றி பேசியிருக்கான் அதனால் மன்னிப்பு கேட்குறான் மன்னிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி, அதெல்லாம் ஒன்றுலடா விட்றா அப்படின்னு சொல்லி அவங்கள கட்டி பிடிச்சிட்டு போகிறாங்க. உன் காதலுக்கு நான் வெளியே வந்து உதவுவேன் அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லி அந்த விஷயத்தை வந்து சமாளிக்கிறாராம். ஆனால் வந்து விஷால் வந்து என்னென்ன சொன்னால் அப்படியே அந்த பெண்ணோட கேட்டாசேஷன் பண்ணி அப்படியே வந்து இப்படி கட்டி பிடிக்க போனால் அவள் வந்து ரஞ்சித் சார் மேலே வந்து காலை போட்டா எல்லாத்தையும் கட்டி பிடிக்கிறா அப்படின்னவன் அந்த சவுண்டு குரலெல்லாம் கேவலமாக பேசினது. அதே மாதிரி இந்த இப்படி உடம்பு இப்படி வச்சுக்கிட்டு நான் கூட வீடியோ போட்டிருப்பேன், பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே வந்து எவளாச்சும் ஒரு சங்கம் நட்டு வச்சாளா அப்படின்னு Soundharya வந்து ஒரு ஒரு அப்படியே ஒரு ஒரு மாதிரி வந்து பேசியிருப்பான். அந்த நம்ம சொல்லுவோம் இல்லையா, செக்ஸு அசாஸ் இந்த அது பாலியல் தொல்லைகள்னு தமிழில், அந்த மாதிரி தொல்லைகள் அந்த மாதிரிலாம் பேசினான். இப்போ பேசி ரொம்ப உத்தம மாதிரி அவ வந்து Soundharyaட்ட இப்படி பண்ணேன் அதனால சாரி, அவங்களுக்கு என்ன விஷயம்னே தெரில, சரி ஏதோ பேசிடுவான் போல இருக்குது, மன்னிப்பு கேட்குறேன், சரி மன்னிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி மன்னிச்சிருக்காங்க மக்களே. பாருங்கள், தன்னை நல்லவனாக ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு இவன் வந்து ஒரு ஒரு பேசுகிறான். அந்த வெளியேருந்து வந்த நேகா என்னென்னா, இவன் பேர் கெட்டு போச்சு, காரி மக்கள்லாம் துப்புறாங்க, அதுக்காக மன்னிப்பாவது கேட்க வைக்கணும் நம்மாள் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க. பாருங்கள், இவனுடைய மன்னிப்பு வந்து Soundharyaவுக்கு வந்து தெரியலை, வெளியே வந்தால் தான் சவுண்டு என்ன பண்ண போகுது அப்படிங்கிறது தெரியும். உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். லைவை பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.